வணக்கம், welcome to விளையாடலாமா. இன்னைக்கான ஃபுட்பால் நியூஸஸ் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்சிலோனா ஃபேன்ஸ், உங்களுக்கான ஹாப்பி நியூஸ் இன்னைக்கு என்னன்னா, லெமின் யமால் அவனோட கான்ட்ராக்டை ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி சைன் பண்ணியிருக்கிறான். அன்சு ஃபாட்டி முன்னாடியே மொராக்கோக்கு ஓகே சொல்லியிருந்த தருணத்துல இப்போ என்ன இருக்குதுன்னா, பார்சிலோனால இருந்து அவர் லோன் டிரான்ஸ்ஃபர் ஆகுறாரு வித் பை ஆப்ஷனோட. கம்ப்ளீட்டா செல் பண்ணல. ஸோ அன்சு ஃபாட்டி அங்க எப்படி விளையாடுறாருன்றதை பொறுத்து தான் அடுத்த சீசன் மொராக்கோவுமே பை பண்ண போறாங்களா என்னன்னு நமக்கு தெரிய வரும். எல்லாரும் கர்னாச்சோவோட ஃபியூச்சர் எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்துல ரூபன் அமோரியம் கர்னாச்சோ கிட்ட போய் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உன்னை ஏதாவது கிளப்பு வாங்கணும்னு நீ வேண்டிக்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரூபன் அமோரியமோட ஃபியூச்சர் பிளான்ஸ்ல கர்னாச்சோ கிடையாதுன்னு தெளிவா தெரியுது. மான்செஸ்டர் சிட்டி இன்னொரு பிளேயரையும் டார்கெட் பண்ணியிருக்காங்க. அது யாருன்னா ராயன் செக்கியே தான். ஆக்சுவலாக மான்செஸ்டர் யுனைடெட் தான் இவங்க மேலே ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி முன்னாடி சொன்னாங்க. பட் இந்த நம்பர் டென்னுக்கு மான்செஸ்டர் சிட்டி ஆர்வமாக இருக்காங்க. லாஸ்ட் சீசன் அயாக்ஸுக்கு விளையாண்டுட்டு இருந்த ஜார்டன் ஹெண்டர்சன் இந்த சீசன் ரெனியூ பண்ணணுமா இல்லையான்றது அவர் கையில தான் இருக்கு. ஏன்னா அவருக்கு பிரீமியர் லீக்லயும் சீரியாலையும் இருந்து நல்ல பிட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. தாமஸ் டூக்கல் இங்கிலாந்து நேஷனல் ஸ்குவாட்ல இவரை பிக் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால மோஸ்ட்லி இவர் பிரீமியர் லீகோ இல்லை சிரியாக்கோ மூவ் ஆகுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்கு. செல்சி கிட்ட ஜார்டன் சான்சோவோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டப்போ, இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் எந்த பிளேயர்ஸ் வெளியே போறாங்க, எந்த பிளேயர்ஸை வாங்குறோம் அப்படின்றது தெளிவாக தெரிய வந்துடும். இப்போ வரைக்கும் நாங்கள் எதுவும் டிசைட் பண்ணலன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒன்பது வருஷம் கழிச்சு கேஸ்பரினி அவரோட கான்ட்ராக்டை எக்ஸ்டெண்ட் பண்ணாம எனக்கு போதும்பா, நான் விலகிக்கிறேன், குட் பை சொல்லிக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இப்போதைக்கு அவர் கான்ட்ராக்டை ரெனிவல் பண்ற ஐடியால கிடையாது. ஸோ கேஸ்பிரினி அடுத்து எங்க போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆர்சனல்ல இருந்து ஃப்ரீ ஏஜென்ட்டா இருக்கிற ஜார்ஜினோ அவர் கான்ட்ராக்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணாம ஃபிளமிங்கோக்கு பறக்கிறாரு. ஸோ நிறைய பிளேயர்ஸை ஃபிளமிங்கோ சைன் பண்றதுக்காக துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் வேற எந்த பிளேயர்ஸ் எல்லாம் சைன் பண்ணி அவங்க லீகை பெருசாக்குறாங்க, இல்லாட்டி அவங்க கிளப்பை பெருசாக்குறாங்கன்ற மாதிரி. மான்செஸ்டர் யுனைடெடோட புது சைனிங்கான Cunha verbally all done. So paper ஒர்க்ஸுக்கு வரப்போ மான்செஸ்டர் யுனைடெட் ஒரு பிட்டை வச்சிருக்காங்க. இந்த sixty two point five million கிளாஸை நாங்கள் அஞ்சு இன்ஸ்டால்மெண்ட்டாக கட்டணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. வுல்வ்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை ஆல்ரெடி அக்ரிமெண்ட்ல இருக்கிற மாதிரி இந்த மூணு இன்ஸ்டால்மெண்ட்டுக்குள்ள நீங்க கட்டுறதை அக்செப்ட் பண்ணாதான் நாங்கள் கூனியாவை உங்களுக்கு கொடுக்க முடியுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. Verbally it is done. So paper works தான் இன்னும் பெண்டிங்ல இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு மான்செஸ்டர் யுனைடெடும் வோல்வ்ஸும் அது என்னன்னு ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துருவாங்க. அல் இத்திஹாத் சவுதி ப்ரோ லீகை வின் பண்ணி இருக்கிறாங்க. அதுவும் இந்த வருஷம் பென்சிமா சூப்பராகவே விளையாண்டுருக்காருன்னு சொல்லணும். இருபத்தொம்போது மேட்ச்ல முப்பது கோல் கான்ட்ரிபியூஷன்ஸ், இருபத்தொரு கோல் ஒன்பது அசிஸ்ட்னு சொல்லி நல்ல சீசன் பென்சிமாக்கு. டிப்ரோட்டிவோ எல்எஸ்எம் அப்படின்னு சொல்லிட்டு லூயிஸ் குவாரஸ் அவரோட அகாடமியை பில்ட் பண்ணியிருக்காரு. அது முன்னாடி டிப்ரோட்டிவோ எல்எஸ்எம் தான் இருந்துச்சு. பட் இப்போ மெஸ்ஸி ஜாயின் பண்ணியிருக்கிறாரு ஸ்குவாரஸ் கூட. ஸோ இது எல்எஸ்எம் ஆயிருக்கு. மூணு வருஷம் அல்நாசர்ல இருந்ததுக்கு அப்புறம் கிறிஸ்டியானோ ரொனால்டோ அவங்களோட கான்ட்ராக்டை இதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ண வேணாம்னு முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட ஃபியூச்சர் பிளான் எங்கே போக போகுதுன்னு தெரியல.
ஸோ கிறிஸ்டியானோ ரொனால்டோ எங்கே போனால் நல்லா இருக்கும்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே மக்கள், இன்னைக்கு என்ன வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு முடிஞ்சா ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Until then it's bye from விளையாடலாமா. மான்செஸ்டர் சிட்டி ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. மான்செஸ்டர் சிட்டி ரொம்பவே ஆர்வமாக மான்செஸ்டர் சிட்டி ரொம்பவே ஆர்வம் ஆர்வமா இந்த பிளேயர் மேலே மான்செஸ்டர் சிட்டி ரொம்பவே.
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க? பேசியா.